அடுத்ததாக we round up.
அரசியலில் இருந்து தற்காலிகமாக ஓய்வு பெறவுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
පහුගිය දිනවල ඔබතුමා මැතිවරණයට ඉදිරිපත් වෙන්නේ නැහැ කියන කතාව කියවුණානේ, ඇත්තද ඒක?
එහෙම තමයි මං හිතාගෙන ඉන්නේ.
ඔබතුමා විශ්‍රාම ගැනීමක්ද නැත්නම් තාවකාලික සමු ගැනීමක්ද?
තාවකාලික.
විශ්‍රාම ගත්තේ නෑනේ තාම.
දේශපාලඥයෙක් විශ්‍රාම යන්නේ නැහැ.
அத்துடன் இது ஒரு தற்காலிகமான தீர்மானம் என்றும் தான் அரசியலில் இருந்து முழுமையாக ஓய்வு பெறவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் sri lanka பொதுஜன பெரமுன பெரும்பான்மை வாக்குகளை பெறும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அனைத்து ஓய்வூதியதாரர்களின் கணக்குகளிலும் இன்று 3000 ரூபாய் மாதாந்த இடைக்கால கொடுப்பனவு வைப்பு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஓய்வூதியம் பெறுவோர் எதிர்வரும் 18ஆம் தேதி முதல் தபால் நிலையங்கள் மற்றும் உப அலுவலகங்கள் மூலம் பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் இன்று முதல் 3000 ரூபாய் மாதாந்த இடைக்கால கொடுப்பனவை வழங்க ஓய்வூதிய திணைக்களம் நடவடிக்கையினை முன்னெடுத்துள்ளது. கடந்த 7 நாட்களாக கொழும்பு கோட்டைக்கும் எல்லவுக்கும் இடையில் மட்டுப்படுத்தப்பட்டிருந்த மலையக புகையிரத சேவை இன்று முதல் வழமைக்கு திரும்பியுள்ளதாக புகையிரத திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு கோட்டைக்கும் பதுளைக்கும் இடையில் வழமை போல புகையிரத சேவைகள் இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை இந்திய கூட்டு முயற்சியிலான திரைப்படம் ஒன்றின் படப்பிடிப்பின் காரணமாக மலையக புகையிரத சேவை கடந்த 9ஆம் திகதி முதல் நேற்று வரை மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. குறித்த தினங்களில் காலை 7:30 முதல் மாலை 5:30 வரையில் கொழும்பு கோட்டைக்கும் எல்லவுக்கும் இடையில் மாத்திரம் புகையிரத சேவை முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹப்புத்தளை தங்கமலை பகுதியில் குளவி கொட்டுக்கு இலக்கான பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்றைய தினம் பெருந்தோட்ட பகுதியில் தொழிலில் ஈடுபட்டிருந்த போது அவர் குளவி கொட்டுக்கு இலக்காகியுள்ளார். பின்னர் அவர் ஹப்புத்தளை பங்குட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக தியத்தலாவ ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவத்தில் 65 வயதான 2 பிள்ளைகளின் தாய் ஒருவரே உயிரிழந்துள்ளார். சடலம் பிரேத பரிசோதனைக்காக தியத்தலாவ வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் மருந்து பொருட்களை உற்பத்தி செய்வதில் கியூபா அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக இலங்கைக்கான கியூபா தூதுவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு கியூபா அரசாங்கத்தின் வாழ்த்துக்களை கூறும்போதே பிரதமர் அலுவலகத்தில் கியூபா தூதுவர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கைக்கும் கியூபாவுக்கும் இடையிலான ஏறக்குறைய 65 வருடகால ராஜதந்திர உறவை மேலும் வலுப்படுத்துதல், கியூபாவின் உதவியின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்ட நிறுத்தப்பட்ட நுளம்பு ஒழிப்பு திட்டங்களை மீள ஆரம்பித்தல், இலங்கையில் உள்ள பயிற்சி நிலையங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களுக்கு மருத்துவம் மற்றும் விளையாட்டு கல்விக்கான புலமை பரிசில்களை வழங்குதல் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. மீன் பிடிப்பதற்காக சென்ற சமயம் முதலையால் இழுத்து செல்லப்பட்ட பெண்ணை மீட்பதற்கான நடவடிக்கையினை போலீசார் மற்றும் கல்முனை கடற்படை முகாம் அதிகாரிகள் முன்னெடுத்து வருகின்றனர். மீன் பிடிப்பதற்காக சென்ற பெண்ணை முதலை இழுத்து சென்ற சம்பவம் ஒன்று கடந்த திங்கட்கிழமை மாலை இடம்பெற்றது. அம்பாறை சவளக்கடை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட கிட்டங்கி ஆற்றை அண்டிய பிரதேசமான சொறிக்கல்முனை புட்டியாறு பகுதியில் மீன் பிடித்து கொண்டிருந்த பெண்ணையே முதலை இழுத்துச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவத்தில் சொறிக்கல்முனையை சேர்ந்த 58 வயதான திருமணமாகாத பெண்ணை முதலை இவ்வாறு இழுத்துச் சென்றுள்ளதுடன் இதுவரை அப்பெண்ணோ அல்லது சடலமோ மீட்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறித்த பெண்ணின் சடலத்தை மீட்பதற்காக சவளக்கடை போலீசாருடன் இணைந்து கல்முனை கடற்படையினரின் படகும் சுழியோடிகளும் ஈடுபட்டுள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.